அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஒரு தைச்சு முடித்த ப்ளவுஸுக்கு சிம்பிளான ஒரு டிசைன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதோட சாரீ தாங்க இந்த சாரீ பாருங்கள். சாரீ ரொம்ப நல்ல கலரில், சூப்பர் கலரில் இருக்குது. இதுதாங்க அதோட ப்ளவுஸு. இது ஃபுல்லாகவே நம்ம தைச்சு முடிச்சாச்சு. தைச்சு முடித்த ப்ளவுஸுக்கு தாங்க இப்போ நம்ம ஒரு டிசைன் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரீலேருந்து நம்ம கொஞ்சம் நம்ம டிசைனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் துணி கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இந்த நம்ம கஸ்டமர் வந்து கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்க. அதனால் நம்ம சாரீலேருந்து கொஞ்சம் பீஸ் கட் பண்ணியிருக்கோம். இதே கொஞ்சம் குண்டாக இருக்கவங்களா இருந்தால் நீங்கள் கடையில் வந்து நம்ம இதே கலரில் வந்து இப்போ நீங்கள் எந்த சாரீக்கு டிசைன் பண்ண போகிறீங்களோ அதே கலரில் வந்து சில்க் காட்டனில் வந்து உங்களுக்கு தேவைக்கு 1/4 மீட்ரு அரை மீட்ரு இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாரீலேருந்து கட் பண்ண பீஸ் தாங்க இது. இது வந்து இந்த அளவு காட்டுற பாருங்கள். இது இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2 இன்ச் அளவு உள்ள ஒரு துணி தாங்க. இந்த மாதிரி துணியை கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு கிளாத் இருக்குல்லங்க, நீங்கள் தைக்கிறீங்க, அதில் வந்து வேஸ்ட்டு கிளாத்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி அளவு உள்ள ஒரு கிளாத்தாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் கையிலே இப்படி சுருட்டினீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக வந்துடும். நம்ம இப்போ இந்த துணியில் வந்து கரெக்டாக வந்து இப்படி நல்லா உருட்டிட்டு இதை சென்டர் பண்ணி வச்சு இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி பார்த்திங்கன்னா அழகாக ஒரு உருண்டை வந்துடும். நான் போன வீடியோவிலேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நம்ம அவசரத்தில் தைச்சனால அந்த உருண்டை செய்கிறது எப்படின்னு உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன்னு. இந்த உருண்டை இப்படி தாங்க செய்யணும், நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் தரேன், நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வந்து நம்ம இந்த கலர் என்ன கலரோ அதே கலர்லேயே நம்ம த்ரெட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து வித்தியாசம் எதுவும் தெரியாது இதே கலரில் நம்ம எடுக்கும்போது. இப்போ இந்த நூலை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு 4லேருந்து ஒரு 5 சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு நம்ம பூவுக்கு வந்து நம்ம நாட் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இதற்கு நாட் போட்டு இந்த மாதிரி ஒரு 2-3 நாட் போட்டுக்கோங்க. பேசிக்கோங்க. இதோட நம்ம வந்து இந்த நூலை இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா இந்த பாருங்கள், அழகாக நம்மளுக்கு இந்த மாதிரி உருண்டை கிடச்சிரும். இந்த டிசைனை தான் நம்ம இப்போ அந்த ப்ளவுஸுக்கு நம்ம வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இதே மாதிரியே நம்ம எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதே மாதிரி டிசைன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்க துணியிலையும் நம்ம பாருங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், உருண்டையெல்லாம் இந்த மாதிரி அளவில் நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம இதை வச்சு நம்ம ப்ளவுஸில் தைச்சிக்கலாங்க. வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த டபுள் சைடு ப்ரெஷர் ஃபுட்டை கழட்டிட்டு சிங்கிள் சைடு ப்ரெஷர் ஃபுட்டை மாட்ட போகிறோம்.
இப்போ வந்து இந்த பக்கத்தில் இருக்க அந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணி இப்படி லைட்டாக டச் பண்ணிங்கனாவே அந்த இது கலண்டுரும். நீங்கள் இப்போ வந்து இந்த இதை நம்ம மாட்டிடலாம். இப்போ இந்த கலட்டின ஸ்க்ரூவை நம்ம எப்படி கலட்டினமோ அதே மாதிரி நீங்கள் மாட்டிக்கோங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு நல்லா டைட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாட்டியாச்சு, இப்படி தான் இருக்கும். இப்போ வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம நெக்கு பேக் சைடு நெக்குக்கிட்ட நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ 1 இன்ச் வந்து நம்ம இதுக்கு நம்ம என்ன அளவு நம்ம வைக்கணும்னு இருக்கோ அதே அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து 1 இன்ச் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ச்சில் அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. புதுசாக பழகுறவங்க இந்த மாதிரி மார்க் பண்ணி தைக்கிறப்ப நம்ம அளவுகள் வந்து ரொம்ப சரியாக இருக்குங்க. நீங்கள் இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த டிசைனை நம்ம இப்போ எப்படி வச்சு தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அந்த 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்க, அதுக்கு கரெக்டாக நீங்கள் அந்த மார்க்கிட்ட வச்சு இப்போ தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போடணுங்க. இப்போ பாருங்கள், நான் தையல் போடும்போது நகர்ந்தெல்லாம் போகாதுங்க. இப்போ அடுத்து நம்ம 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்க, அங்கனையும் நம்ம இந்த மாதிரி டிசைனை வச்சு நம்ம தைச்சிடலாம். இப்போ இந்த டிசைனை வந்து நம்ம அந்த ஒவ்வொரு இன்ச் மார்க் பண்ணியிருக்க இடத்துல வச்சு வச்சு நம்ம தைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி வச்சு வச்சு நீங்களும் தைச்சிக்கோங்க.
இந்த டிசைன் பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க. நீட்டாக நம்ம போடுறதுக்கும் சூப்பராக இருக்கும். மொதல் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ்க்கு வந்து லேஸ் தான் வச்சுருந்தாங்க. அந்த லேஸ் வேணாம், நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணுறப்ப அழகாக இருக்கும்னு சொல்லி நம்ம லேஸை எடுத்துகிட்டு தாங்க நம்ம இந்த டிசைன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பேக் சைடு ஃபுல்லாக தைச்சிட்டு அந்த நம்ம ஷோல்டருக்கிட்ட தையல் போட்டிருப்போம் பார்த்திங்களா, அந்த இடத்துக்கிட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் முன்னாடி கழுத்து வரும் இல்லைங்க, அங்கனையும் நம்ம ஒரு 4-5 டிசைன் அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் முன்னாடி பார்க்குறப்ப. இப்போ நான் அந்த ஃப்ரண்ட்கிட்ட தான் தைச்சிட்ருக்கேன். முன்னாடி கழுத்து வருது பார்த்திங்களா ஃப்ரண்ட்டில், அங்கே தான் தைச்சிட்ருக்கேன். வச்சு முடிச்சாச்சுங்க. லாஸ்ட்டில் வந்து நீங்கள் டபுள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை இன்னொரு தையல் போட்டு லைட்டாக அதை அந்த டிசைன் வந்து கொஞ்சம் லைட்டாக அமர்ந்து கொடுக்குற மாதிரி இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ நான் தைக்கிறத பாருங்கள், அதே மாதிரி நீங்களும் வச்சு தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அந்த பிசுறுலாம் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு கரெக்டாக தையல் போட்டுட்டு வாங்க. இப்போ நம்ம அப்படியே பின்னாடியும் நம்ம பேக் சைடு டிசைன் போட்டோம் இல்லைங்க, அதுக்கும் இந்த மாதிரி ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டாக நம்ம 2 தையல் போட்டுருவோம் இல்லைங்க, அந்த இடத்துக்கிட்ட அப்படி கட் பண்ணிக்கோங்க. பார்த்து கவனமாக கட் பண்ணுங்கள். இந்த அடியில் துணியிலதையும் நம்ம மெயின் துணியிலதையும் கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணணுங்க. இப்போ அந்த பேக் சைடில் இருக்கிறதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். புதுசாக தைக்கிறவங்கெல்லாம் இதை கவனமாகவே பார்த்து நம்ம கட் பண்ணணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம டிசைன் நல்லா போட்டாச்சுங்க. இப்போ உள்ளே இருக்க அந்த பிசுறு எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லீவுக்கும் இந்த மாதிரி டிசைன் வைக்க சொல்லியிருக்காங்க. ஷோல்டர்லேருந்து சென்ட்ரு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க் பண்ணதுலேருந்து நம்ம கரெக்டாக இந்த சைடும் இந்த சைடும் நீங்கள் மார்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோக்கு கேப் வச்சு வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் 1 இன்ச் வச்சுருக்கேன். இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்ம இந்த ப்ளவுஸோட நம்ம ஸ்லீவை பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது இந்த ப்ளவுஸுக்கும் நம்ம இந்த டிசைன் வச்சுக்கலாங்க. இப்போ எப்படி நம்ம பேக் சைடுக்கு வச்சோமோ அதே மாதிரி தான் நம்ம பாருங்கள், இந்த மார்க் வச்சுருக்கோம். மார்க் போட்டிருக்கிறதுக்கு நேராக நம்ம இந்த டிசைனை வச்சு தையல் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த ஸ்லீவுக்கு வந்து ஒரு 7 உருண்டைகள் மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக துணி இருந்து நீங்கள் கொஞ்சம் இதை நெருக்கமாக வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.